Hello friends, welcome back to my channel. நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. எஸ், இது வந்து கிவ் அவேக்கான வீடியோ தான். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கிவ் அவேக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு டீடைல்டு வீடியோ, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத வந்து போடலான்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கு என்னன்னே தெரியல, தடங்களாவே ஆயிட்டே இருந்தது. என்னால நீங்க பார்த்திருப்பீங்க, நான் ஷார்ட்ஸ் தான் வந்து போட்டிருப்பேன், லாங் வீடியோவே என்னால போட முடியல. அப்படி பார்க்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க, நீ வந்து கிவ் அவே பண்ணணும், உனக்கு வந்து சப்போர்ட் பண்றவங்களுக்கு வந்து நீ கிவ் அவே பண்ணணும்னு நினைக்கிற, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு இது சொன்னாங்க. ஏன்னா நம்ம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து நம்மளை நல்லா தெரிஞ்சு நமக்காக வந்து சப்போர்ட் கொடுக்கறவங்களும் இருப்பாங்க, கொடுக்காதவங்களும் இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நார்மல். நமக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட ஃபேஸே தெரியாம நம்மளை வந்து பாத்தீங்கன்னா இப்போ வீடியோ மூலமா பார்த்து நம்மளை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு வந்து கமெண்ட் பண்ணி நம்மளை வந்து இவ்வளோ தூரம் வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட் வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த கிவ் அவே வந்து பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, எனக்கு ஒரு 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் கமெண்ட் பண்ணுவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அப்போ அவங்க 3 பேருக்குமே நீ ஃபர்ஸ்ட் கிவ் அவே வந்து கொடு, இது வந்து ஒரு போட்டியா இல்லாம நீ வந்து மனசார செய்யற மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் அது வந்து ரொம்ப நல்லதா பட்டுச்சு. ஏன்னா நிறைய பேர் அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவன்னா அவங்க 3 பேருக்கு அது கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் பண்ணும்போது இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணிட்டேன். அப்படி பண்ணா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கே அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனலை ஓபன் பண்ணி 3 வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டு 4வது வருஷத்துல வந்து அடியெடுத்து வைக்கிறோம். ஜனவரி 17 2020ல தான் நம்ம வந்து சேனல் வந்து ஓபன் பண்ணோம். இதுக்கு வந்து 2024ல வந்து இருக்கோம். அது ஜனவரி 17 நான் இன்னைக்கு தான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயத்தோட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்ப கூட கார்ட்டூனை போட்டு பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு தான் வந்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இது இன்னைக்கு போட்டே ஆகணும். ஏன்னா நானும் போடணும் போடணும்னு நினைக்க என்னால முடியவே இல்லை. நான் யூடியூப்ல வந்து நான் சம்பாரிச்சேனா என்பது, ஏன்னா நிறைய பேர் யூடியூபர்ஸ் தெரியும், நான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட ஓன் மணில என்னோட ஒரு அன்பளிப்பா தான் நான் வந்து கொடுக்குறேன். அது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பிக்கஸ்ட் கிஃப்டா தான் இருக்கும். அப்படி வந்து நான் 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட எல்லா vlogs-ஆ இருக்கட்டும், என்னோட ஷார்ட்ஸ் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து ஒரு யூடியூபர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கமெண்ட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். அதுதான் எனக்கு ரொம்ப கிடைச்ச ஒரு கிஃப்ட். அப்படி வந்து 3 பேரை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முல்லை ஜெயின் சொல்லிட்டு ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நந்துன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் சவி சவி. இவங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா என்னோட எல்லா vlogs shorts எல்லாத்துலயும் பாருங்க.
ரொம்ப டீட்டெயில்டா வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். இவ்வளோ நம்மளோட வீடியோவை ரசிச்சு நம்மளை வந்து தெரியாதவங்க அதை பார்க்கும்போது அது ரொம்ப ஒரு ஆனந்தமா இருக்கும். அது வந்து அந்த வேலையை செய்யறவங்களுக்கு அது கண்டிப்பா அது வந்து புரியும், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க 3 பேருக்கும் அந்த கிஃப்டை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண நம்ம கிவ் அவே வந்து ஃபர்ஸ்டா கொடுக்க போறோம். அது அவங்க நமக்கு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதம பண்ணவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இப்போ ஒரு கிவ் அவேன்னு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணா நிறைய பேர் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இவங்க ஆரம்பத்துல இருந்து பண்ணவங்களுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு இது எனக்கு வந்து இருக்கு. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் ப்ராப்பரான ஒரு கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணி எல்லாருமே அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி நான் வந்து பண்ணலாம்னு இருக்கேன். இந்த 3 பேரும் பாத்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில வந்து டெல்லி தமிழச்சி அபிஷியல்ல வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களோட அட்ரஸ. நான் உங்களோட கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா அதான் சொன்னேன்னா 3 பேரை செலக்ட் பண்ணிருக்கேன். குலுக்கல் முறையில 3 பேருக்கு என்னென்ன கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக நான் சென்ட் பண்றேன். அது வந்து உங்களுக்கு டீட்டெயில்டா வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்றேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா 30,000 பேர் இருக்கீங்க, எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராப்பரான ஒரு கிவ் அவே வந்து பண்ணுவேன். எல்லாருமே அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி ஒரு பிக்கஸ்ட் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கண்டிப்பா வந்து பண்ணுவேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட் தான் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோட்டிவேட் பண்றதே அது ஒரு விஷயம் தான். ஸோ அதனாலதான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களை வந்து நான் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் வந்து நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன். இப்ப வரைக்கும் நான் சொல்றேன்னா யூடியூப் மணில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஏர்னிங் இல்லை. இது என்னோட அன்பளிப்பா தான் நான் வந்து பண்றேன். எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோட ஃபேமிலியா இருக்கட்டும், என்னோட ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்குற ஒரு மோட்டிவேட் தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு வீடியோஸ் பண்ண முடியுது, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண முடியுது. அதெல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சேஞ்சஸ் வந்து ஒருத்தவங்க வாழ்க்கையில நடந்தா கூட அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் எனக்கு வந்து இருக்கும். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடுத்திருக்க முடிவு சரியா இல்ல என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. எனக்கு ரொம்ப மனசார இதை வந்து பண்றேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே நீங்க அதுல வந்து பலன் அடையணும்னு நினைக்கிறேன். Keep supporting. நிறைய நம்ம வந்து vlogs பண்ணுவோம், அதுல நிறைய வந்து ஷேர் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி கிவ் அவேல நிறைய வின் பண்ணலாம். உங்களை லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.